الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن عفا وأصلح فأجره على الله. وقال أيضا إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. صدق الله العظيم. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துக்கு முன்னால ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன சில விஷயங்களை நாங்கள் ஞாபகம் செஞ்சு கொண்டு வந்தோம். அதில் சல்லல்லா அலி ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, உங்களோட ரகசியங்களை நீங்கள் ரெண்டு பேரோட மட்டும் வச்சுக்கோங்க. ஒன்று, அது உங்களோட இருக்கட்டும். ரெண்டாவது, உங்களோட இறைவனோடு உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் பரிமாறிக்கொள்ளுங்கள். ரெண்டாவதாக சொன்னாங்க, உலகத்துல ரெண்டு பேர்கிட்ட உங்களுடைய பொருத்தத்தை நீங்க பெற்றுக்கோங்க. உலகத்துல வாழ்ற நேரத்துல நீங்க ரெண்டு பேர்கிட்ட பொருத்தத்தை தேடுங்க. ஒன்று எங்களோட உம்மா, ரெண்டாவது எங்களோட வாப்பா. மூன்றாவதாக சொன்னாங்க ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, வஸ்தஇன் அல ஷதாஇதி பி இஸ்னைன், நீங்க உங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டமான நேரங்கள்ல ரெண்டு விஷயங்களை கொண்டு நீங்க உதவி தேடுங்க. உங்களுக்கு வர சிரமங்கள், அந்த சிரமங்களை சிரம சிரமங்களுடைய சந்தர்ப்பத்துல ரெண்டு விஷயங்களை கொண்டு நீங்க அல்லாஹ் இடத்துல உதவி தேடுங்கன்றாங்க. அது என்னென்றால், முதலாவது பொறுமை, ரெண்டாவது தொழுகை. இந்த ரெண்டை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள். குர்ஆனும் எங்களுக்கு சொல்லித் தருகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்டவர்களே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் அல்லாஹ்விடத்துல பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள். எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, முதலாவது பொறுமை இருக்கணும், ரெண்டாவது என்ன இருக்கணும்? தொழுகை இருக்கணும். இமாம்கள் சொல்றாங்க, ஏன் அல்லாஹு தாலா தொழுகையை விட பொறுமையை முற்படுத்தி சொல்றான்? நீங்க உதவி தேடுங்க, பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும். இமாம்கள் சொல்றாங்க என்னென்றால், ஒரு மனுஷன் தொழுகிறதுக்கும் என்ன தேவை? பொறுமை தேவை. பொறுமை இல்லாதவர்கள் தொழ மாட்டாங்க. இபாதத் செய்யறதுக்கும் என்ன தேவை? பொறுமை தேவை. ஒரு ஆள் நோன்பு பிடிக்கிறாரு, அவருக்கு பொறுமையாக இருந்தால்தான் அந்த நோன்பை பூர்த்தி ஆக்கிடும். ஒரு ஆள் ஹஜ்ஜு செய்ய போறாரு, அந்த ஹஜ்ஜுடைய கடமை அவர் பூர்த்தியாக்குறதாக இருந்தால் பொறுமை தேவை. அதுல வரக்கூடிய இன்னல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், இவைகள் எல்லாம் சகிச்சு கொள்றதுக்கு பொறுமை தேவை. அதனால இமாம்கள் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து அதனால தான் பொறுமையை முற்படுத்தி சொல்றாங்க.
குர்ஆன்ல அல்லாஹு தாலா அந்த பொறுமையாளர்களுடைய விஷயத்தில் அல்லாஹு தாலா சொல்றான், வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களை விரும்புகின்றான். இன்னல்லாஹு மஅஸ் ஸாபிரீன், அல்லாஹு தாலா நிச்சயமா அல்லாஹு தாலா பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், நீங்கள் பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள். இப்ப பொறுமை என்றது ஆக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பொறுமையில மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் குர்ஆன் சொல்லக்கூடிய பொறுமைகள் ஒன்றுதான் சபுருன் ஜமீல், அழகான பொறுமை. அது என்னது அழகான பொறுமை? பொறுமையில அழகான பொறுமை என்றால் என்னென்றால், ஒவ்வொருத்தருக்கும் கஷ்டம் பிரச்சனைகள் வார நேரத்துல அது அல்லாஹ் கிட்ட மட்டும் முறைப்பாடு செஞ்சு உதவி தேடுறவருக்கு தான் சபுருன் ஜமீல் என்று சொல்லப்படும். நாங்க யாருக்கு சரி பொறுமையா இருங்க என்ற நேரத்தில் அவருக்கு சொல்லணும் சபுருன் ஜமீலா இருங்கன்னு சொல்லணும். சபுருன் ஜமீல் என்றால் ஒரு மனிதருக்கு பிரச்சனை கஷ்டம் வார நேரத்தில் அதை பிற மனிதர்களிடத்துல முறைப்பாடு செய்யக்கூடாது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட மகன் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பிரிஞ்ச நேரத்துல அவங்க தாண்ட பிள்ளைகள்ட்ட என்ன சொன்னாங்கன்னா, இன்னமா அஸ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ், என்ற பத்தி என்ற உள்ளத்தில் இருக்கிற கஷ்டங்கள், என்னை பார்த்தா ஒரு சோர்வாக கவலையோடு இருக்கிற மாதிரி விளங்கும், இந்த கவலைகள் எல்லாம் என் எல்லா பிரச்சனைகளையும் நான் முறைப்பாடு செய்யறது அல்லாஹ் கிட்ட. இவங்களை பார்த்து தான் அல்லாஹு தாலா சொல்றான், அவர் ஃபசபுருன் ஜமீல் என்று அல்லாஹு தாலா சொல்றான், அழகான பொறுமையோடு இருந்தார். எங்களுக்கு வர பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நாங்க என்ன செய்யக்கூடாது, மத்தவங்கள்ட்ட போய்த்து அதுக்கு வரைவிலக்கணம் தேடக்கூடாது, அதுக்கு நாங்க அதை விவரிக்க கூடாது. பாருங்களேன், இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்பா, இவ்வளவு சிரமத்தோடு இருக்கிறேன், இவ்வளவு பொறுமையோடு இருக்கிறேன், இதுக்கு அழகான பொறுமை என்று சொல்லப்பட மாட்டாது. பொறுமை என்றது அதை யாருக்கிட்டையும் சொல்லாம எங்கள்கிட்டே நாங்க வச்சுக்கொண்டு அல்லாஹ் கிட்ட முறைப்பாடு செய்யறோமே, இதுதான் அழகான பொறுமை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து அல்லாஹு தாலா சொல்றான், இன்னா வஜத்னாஹு சாபிரா, நாங்க அவர் எப்படி பெற்றுக்கொண்டோம் என்றால் ஒரு பொறுமையாளராக பெற்றுக்கொண்டோம். அது ஏன் சொல்லப்படுது என்றால், அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிட்டத்தட்ட அல்லாஹு தாலா ஒரு பதினெட்டு வருஷமாக சோதனை கொடுத்து கொண்டிருந்தார். அவங்களோட பிள்ளைகள் இழந்தாங்க, பணத்தை இழந்தாங்க, ஆரோக்கியத்தை இழந்தாங்க. எல்லா சந்தர்ப்பத்திலையும் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன, எல்லாம் அல்லாட நாட்டப்படி நடக்குது, அல்லாஹ் கிட்ட நான் கேட்டுக்கொள்றேன். அவங்களுக்கு கடுமையான நோய் வார நேரத்துல நோய் வந்தா இந்த துவா ஓதையிலும் அவங்க சொன்னாங்க, ரப்பன ரப் இது நாதா ரப்பஹு இன்னி மஸ்ஸனி அத்துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். உங்க அல்லாஹ் அழைக்கிற நேரத்துல எப்படி தெரியுமா சொல்றாங்க? யா அல்லாஹ், எனக்கு கஷ்டம் எனக்கு வந்திருக்குது, நோய் வந்திருக்குது, வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ இறக்க முடியவன். நோய் வந்தவங்க இந்த துவா ஓதுங்க, அல்லாஹ் குணப்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோட ஓதுங்க. இன்னி மஸ்ஸனி அத்துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இப்ப பொறுமை என்றது ஆக முக்கியமான ஒரு விஷயம். அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அஹ்மதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஏசிக்கொண்டே இருந்தாங்களாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க பொறுமையோடு இருந்து ஏசுறவருக்கு எந்த பதிலும் அவங்க சொல்லல. எங்களை விமர்சனம் செய்யற ஆக்கள் தானே, இவங்களுக்கு நல்ல பதில் என்ன தெரியுமா? பொறுமையா இருக்கிறது, பதில் சொல்லக்கூடாது. எல்லாரும் விமர்சிப்பாங்க, பழைய ஹசரத்தை விமர்சிப்பாங்க, ஒரு ஸ்கூல் பிரின்சிபலை விமர்சிப்பாங்க, பள்ளி ட்ரஸ்டி போர்டையும் விமர்சிப்பாங்க. விமர்சனம் என்றது இன்றைக்கு நேற்று வந்தது ஒன்றல்ல, அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல காலத்திலிருந்து வந்த ஒரு சாமான். விமர்சனம் செய்யறவங்களுக்கு ஆக நல்ல பதில் என்ன தெரியுமா? பொறுமையாக இருக்கிறது. எங்க மூத்தவங்க சொல்லுவாங்க, ரோட்ல பாங்கு சொன்னா என்ன செய்ய தேவையில்லை, இக்காம் பதில் சொல்லணுமா? இக்காம சொல்லவும் தேவையில்லை. ஒரு ஆள் சும்மா ரோட்ல பாங்கு சொல்லி கொண்டு போறாரு, அந்த பாங்குக்கு பதில் சொல்ல தேவையில்லை. பள்ளியில சொல்ற பாங்குக்கு மட்டும் பதில் சொன்னா போதும். சிலவங்க சும்மா விமர்சிப்பாங்க, கடை ஓரத்துல விமர்சிப்பாங்க, ஒரு அஞ்சு பேர் சேர்ந்தா விமர்சிப்பாங்க. எதை செஞ்சாலும் விமர்சனம் தான் எங்களோட சமூகத்துல. இந்த விமர்சனம் செய்யற ஆட்களுக்கு நல்ல பதில் என்னன்னா, நாங்க பொறுமையா இருக்கிறது, சத்தம் போடக்கூடாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மனிதர் எந்த நேரம் ஏசி கொண்டிருந்தாராம். வன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதபஸ்ஸமு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்திலிருந்து இந்த ஏசுறதை பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பொறுமையோடு இருக்கிறத பார்த்து சிரிச்சு கொண்டிருந்தாங்களாம். ஃபலம்ம அக்ஸர ரஜுலு ஃபீ ஷதமிஹி ரத்த அலைஹி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இந்த மனுஷன் கூடுதலாக ஏச ஏச அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பொறுமை இழந்து என்ன செஞ்சாங்கன்னா பதில் கொடுக்க ஆரம்பிச்சாங்களாம், மறுப்பு தெரிவிச்சாங்களாம். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கோபம் வந்து அந்த இடத்துல இருந்து அப்படியே நகர்ந்து போய்த்துட்டாங்களாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், எனக்கு அந்த மனுஷன் ஏசுற நேரத்துல நீங்க உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீங்க, ஒன்றுமே நீங்க சொல்லல. ஆனா நான் பேச ஆரம்பிச்சோடனே உங்களுக்கு கோபம் வந்து எழும்பிட்டு போய்த்துறீங்க, என்ன காரணம் என்று கேட்டாங்களாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், கான மஅக மலக்குன், அவர் ஏசுற நேரம் உங்களோட ஒரு மலக்கு இருந்தாரு. எருத்து அன்ஹு, அவருக்கு இந்த மலக்கு பதில் கொடுத்து கொண்டு இருந்தாராம். ஃபலம்மா ரதத்த அலைஹி வகஅ ஷைத்தான், எப்ப நீங்க அந்த ஏசுற மனுஷனுக்கு நீங்க வந்து மறுப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சீங்களோ ஷைத்தான் அந்த இடத்துல உட்கார்ந்தார், மலக்கு பெய்த்துட்டாரு. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபலம் அகுன் லி அஜ்லிஸ மஅ ஷைத்தான், நான் ஷைத்தானோட என்ன செய்ய மாட்டேன், ஒரு நாளும் உட்கார மாட்டேன், நான் வந்துட்டேன்னு. இந்த சம்பவத்தில் என்ன சொல்லப்படுது என்றால், ஒரு மனுஷனுக்கு எந்த விமர்சனம் எந்த ஏச்சு பேச்சு வந்தாலும் அவர் பொறுமையோடு இருக்கும் காலம் எல்லாம் அவருக்கு ஒரு மலக்கு என்ன செய்வாரு, பதில் கொடுத்து கொண்டு இருப்பார். அது எங்களுக்கு எப்ப விளங்க வேண்டாம், காலம் பதில் சொல்லும் என்று சொல்லுவோமே நாங்க. ஒரு விமர்சனம் செய்யக்குள்ள என்ன சொல்லுவோம், உங்களுக்கு ஒரு காலம் பதில் சொல்லுமான்னு. அது அப்ப நடக்கும் அவருக்கு. எப்ப சரி நாங்க விமர்சனம் செய்யற நேரத்துல அதுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சுட்டாண்டால் எங்களோட இருக்கு மலக்கு பேத்துடுவார். அதனால பொறுமை என்பது ஆக முக்கியமான ஒரு விஷயம். பொறுமை என்றால் என்ன? பொறுமை என்றால் என்ன? உலமாக்கள் அதுக்கு வரைவிலக்கணம் சொல்றாங்க. பொறுமை என்று சொன்னால், உதாரணமா சில விஷயங்கள் இருக்கு நாங்க எதிர்பார்ப்போம். உதாரணத்துக்கு ஒரு தாயுடைய வயிற்றுல பபா நின்றுட்டாண்டா ஒன்பது மாசம் என்ன செய்யற, கட்டாயமா இருக்கும், அந்த புள்ள இருக்கும். ஆறு ஏழு எட்டு மாசம் ஒன்பது மாசம் இருக்கும். எங்களுக்கு சொல்ல இல்லாத என்ன, பத்து மாசம் நான் பொறுமையா இருந்தப்பா புள்ள கிடைக்காட்டியும், இது பொறுமை இல்லை. இந்த காலத்துக்கு வரையறை சொல்லப்பட்டிருக்குது. ஒரு ஆள் தேங்காய் மரம் நாட்டுறாரு, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போக முடியும் காய் வை காய் முளை வாரத்துக்கு. எங்களுக்கு சொல்லல என்ன, தேங்காய் மரம் நாட்டி அஞ்சு வருஷமா பொறுமையா இருந்தேனப்பா, இது பொறுமை இல்லை. பொறுமை என்றது ஒரு மனுஷனுக்கு திடீரென்று வரக்கூடிய விஷயத்துக்கு அவன் அதை அடக்கமா ஒழுக்கமா இருக்கிறானே. உதாரணமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு உபதேசம் செஞ்சு கொண்டிருந்தாங்க. ஒரு ஃபாதரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேட்டை பிடிச்சி கடனை கேட்டாங்க. பெரிய சம்பவம், திடீரென்று நடந்த சம்பவம் இது. இன்னும் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முகத்துல ஒரு ஆள் வந்து எச்சி துப்பிட்டார். எப்படி இருக்கும்? இப்படி திடீரென்று வரக்கூடிய சில விஷயங்களுக்கு நாங்க அமைதியா இருக்கிறோமே, இதுதான் பொறுமை. நாங்க சொல்றோமே, நான் ஒன்றுமே செய்யலப்பா, சும்மா ஏசுறான். அப்படியாப்பட்ட நிலைமைக்கு தான் என்ன சொல்றது பொறுமை என்று. மூணு விஷயங்களுக்கு நன்மைகள் வரையறுக்கப்படவில்லை, அதுக்கு நன்மை சொல்லப்படவில்லை.
முதலாவது, ஒரு மனிதர் நோன்பு பிடிக்கிறார். ஒரு மனிதர் நோன்பு பிடிக்கிறாரு. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஒரு மனிதருடைய நோன்புக்கான கூலி அது அல்லாஹ் தான் கொடுக்கிறான், அதுக்கு இவ்வளவு தான் என்று வரையறை இல்லை. ரெண்டாவது, ஒரு மனிதர் மன்னிக்கிறாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் செய்யற தவறு என்ன செய்யறாரு? மன்னிச்சுடுறாரு. ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். ஒரு மனிதர் மன்னித்து ரெண்டு பேருக்கு மத்தியில சமரசம் ஏற்படுறாரு, இவருக்கான நன்மை அல்லாஹ் கிடத்தில் இருக்கு, வரையறை இல்லை அவருக்கு, அது எவ்வளவும் கிடைக்கலும். மூன்றாவது தான், ஒரு மனிதர் பொறுமையோடு இருந்தால், சில நேரம் அவருக்கு துனியாவுடைய விஷயங்கள்லையும் பொறுமை வரலாம், சில நேரம் அல்லாஹ்விடத்திலிருந்தும் சில நேரம் அவருக்கு சில விஷயங்களை பொறுமையா இருக்க வேண்டிய நிலைமை வரும். கல்யாணம் முடிச்சாரு, மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பார்த்தாரு, புள்ள இல்லை, பொறுமையாக்கிறாரு. எவ்வளவு தான் முயற்சி செஞ்சாலும் அவருக்கு சாதிக்க இல்லாம இருக்குது சில விஷயங்களை, பொறுமையா இருக்கிறார். இந்த பொறுமைக்கான கூலி இன்னமா யுவஃப ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த பொறு பொறுமையாளர்களுக்கு கொடுக்கப்படுகிற கூலி இருக்குதானே, அவங்களுக்கு வழங்கப்பட்ட கூலி பிகைரி ஹிசாப், அல்லாஹ் தஆலா கணக்கு இல்லாமல் கொடுப்பான். பொறுமையாளர்களுக்கு வந்து இவ்வளவுதான் நன்மைன்றது அல்ல, எவ்வளவு நன்மை கிடைக்கும். சில ஹதீஸ் கிதாபுகள்ல வந்து இது அல்லாஹு தாலா நாளை கியாமத்துடைய நாளையில் சிலர்கள் அல்லாஹு தாலா அழைப்பானாம், வாங்க வாங்க. எப்படி அழைப்பானா, ஐன அல்லதீன கானு யுதௌன ஃபீ ஃபீய வயுஸ்பிரூன, ஏந்த விஷயத்துல பொறுமையாக, ஏந்த விஷயத்துல நோவினை அடைஞ்சி யாரு பொறுமையாக இருந்தாங்களோ அவங்க எங்க இங்க வாங்க என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா சொல்லுவானா மலக்குமார்கள்ட்ட, உதுஹுலு அல் ஜன்னதி பிகைரி ஹிசாப், இவங்களுக்கு கேள்வி கணக்கு இல்லாம இவங்களை சொர்க்கத்தில் நுழைய வச்சிடுது. பொறுமை என்றது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ஒரு முஃமினுடைய ஆயுதம் பொறுமை. துஆ மாதிரி பொறுமையும் ஒரு ஆயுதம். அதனால ஹதரத் அலி ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, உங்களோட எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு கஷ்டமான சூழல் பிரச்சனையான நிலைமை வார நேரத்துல நீங்க என்ன செய்யுங்க, பொறுமையை கொண்டு அல்லாஹ் கிட்ட துஆ கேளுங்க. ரெண்டாவது தொழுகையை கொண்டு துஆ செய்ய சொன்னாங்க. தொழுகையை கொண்டு அல்லாஹ் கிட்ட உதவி தேட சொன்னாங்க. அழகான ஒரு சம்பவம் தான். இந்த பொறுமையாக இருந்து நாங்க அல்லாஹ் கிட்ட கேட்கிற துஆவுக்கு அல்லாஹுடைய அல்லாஹுவிடத்திலிருந்து நெருக்கமான பதில் கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிஃபுக்கு போறாங்க. போய் அங்க மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறாங்க. மக்கள் என்ன செய்யறாங்க? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சின்ன புள்ளைகளை ஏவி கல்லால் அடிக்க சொல்றாங்க.
அந்த சின்ன பிள்ளைகள் கல்லால் அடிச்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, தாண்ட உடம்புல காலில் ரத்தம் வடிய வடிய அப்படியே ஓடினாங்க. ஓடி கர்னுல் மனாசில் என்ற இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க விரும்பினீங்கன்னா இந்த ரெண்டு மலை அடை அடை அடிவாரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நான் அழிச்சு போடுறேன். இப்ப நாங்க என்ன சொல்லுவோம்? எங்களுக்கு ஒரு ஆள் எங்க வீடு உடைச்சு போட்டாரு, நாங்க என்ன சொல்லுவோம்? டைம் அவனுக்கு கொடுக்கணும் பனிஷ்மெண்ட். ஒரு ஆள் எங்களுக்கு ஏசினா நாங்க அவரோட முன்னுக்கு ஏசாட்டியும் பின்னுக்கு சார் என்ன செய்வோம்? ஏசுவோம், பதுவா செய்வோம், பழிக்கு பழி வாங்குவோம் தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பதில் சொன்னாங்க, இன்ன ஹாஉலாஹி கௌமுன் லா யஅரிஃபூன அல்லாஹ வலாக்கின் சயக்ருஜு மின் சுல்பிஹிம் மன் யஅபுதுல்லாஹ். சொன்னாங்க, இவங்கெல்லாம் தெரியாம செய்றாங்க, இவங்களை நாங்க மன்னிச்சிடுவோம், இவங்களை அப்படியே விட்டுடுவோம். நிச்சயமாக இவங்களுக்கு பின்னால வரக்கூடியவர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தாயிஃபுக்கு போனா எல்லாம் யார் நிக்கிற? எல்லாம் முஸ்லிம்கள் தான் இருக்கிறாங்க. உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொறுமையுடைய பிரதிபலன் தான் இன்றைக்கு தாயிஃப் முஸ்லிமாக அந்த மக்கள் எல்லாம் முஸ்லிமா மாறுறதுக்கு ரசூலுல்லாஹுடைய பொறுமையா. அதனால சில விஷயங்கள் இருக்குது, நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி பொறுக்கணும். சில நேரம் எங்களோட பிள்ளைகளாலையும் நாங்கள் சோதிக்கப்படுவோம், மனைவியாலையும் சோதிக்கப்படுவோம், எங்களோட சொத்தாலையும் சோதிக்கப்படுவோம், நாங்கள் விரும்பக்கூடிய ஒன்றாலும் சோதிக்கப்படுவோம். எந்த வித சோதனை வந்தாலும் நாங்கள் பொறுமையோடு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு மௌத்துக்கு முன்னால அதற்கான பரிசு கட்டாயமா கிடைக்கும். அதனால தான் அலி ரலியல்லாஹு அவங்க சொன்ன விஷயங்களை ரெண்டையும் நாங்கள் மனசில் எடுப்போம். எங்களுக்கு கஷ்டமான நேரம், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ சிக்கல் வந்தாலும் கடினமான நேரத்தில் நாங்கள் தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடணும். ஒரு ஹதீஸ் சொல்லி நிறைவுக்கு வருகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய விடயங்கள் அனைத்தும் ஆச்சரியம். இன் அம்ரஹு குல்லஹு லஹு கைருன், அவனுடைய எல்லா விஷயங்களும் அவனுக்கே ஹைரானது. வலைஸ தாலிக லிஅஹதின் இல்லா லில் முஃமினி, முஃமின்களுக்கு தவிர இந்த சிறப்பு வேற யாருக்குமே இல்லைண்டாங்க. சொல்லிவிட்டு சொன்னாங்க, இன் அஸாபத்துஹு சர்ராஉ ஷக்கர, ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டால் ஒரு முஃமின் என்ன செய்யணும்? புகழணும் அல்லாஹ்வை, அல்ஹம்துலில்லாஹ். சந்தோஷம் ஏற்பட்டால் பெருமை அடிக்கிறது அல்ல, கலஸ் காட்டுறது அல்ல. இப்ப நாங்க இன்னைக்கு பலவிட்டோம், சந்தோஷம் வந்தா கலஸ் காட்டுறதுக்கு, பெருமை அடிக்கிறதுக்கு. சந்தோஷம் வந்தால் நாங்கள் புகழணும். ஃபகான ஹைரன் லஹு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் ஏற்படுகிற நேரத்தில் அல்லாஹ்வை புகழ்ந்தால் அது அவருக்கு நலவு.
ஒரு சந்தோஷம் ஏற்படுற நேரத்துல அல்லாஹ்வை புகழாம இருந்தா அவருக்கு கெடுதியாக அது அமையும். அல்லாஹ் பாதுகாப்பானா. சொன்னாங்க திரும்ப, வைன் அசாபத்துஹு தர்ரா, ஒரு மனிதருக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனை ஏற்பட்டுச்சு, இப்ப இவரு சபர பொறுமையா இருக்கிறார், ஒன்றுமே சொல்லல. ஏசுறவங்க பேசுறவங்க விமர்சனம் செய்யறவங்க எல்லாத்துக்கும் அவர் சிரிச்சுக்கொண்டே பதில் சொல்றாரு. சிரிப்பு தான் அவரோட பதில், அவரோட பொறுமை தான் அவரோட பதில், தொழுகை தான் அவர் பதில். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபகான கைரன் லஹு, அது அவருக்கு அது நலவு. ஒரு பிரச்சனை வார நேரத்தில் அதற்கான பதில் கோவப்பட்டால் அது எங்களுக்கு நலவல்ல, அது கெடுதி. அப்ப இந்த ஹதீஸை நாங்க மனசுல வச்சுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த சிக்கலாக இருந்தாலும் சரி, கடினமான நேரத்துல அலி ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, உங்களோட பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ் இடத்துல துவா கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அதுக்கான பிரதிபலன் அல்லாஹ் தருவான் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. அல்லாஹு தாலா எங்களோட கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லா சூழலிலும் பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ் இடத்துல துவா செய்யக்கூடிய உதவி தேடக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.